ஆக்டபஸ் மாறி ஆளுங்கட்சியினர் அவங்க அதிகம் அதிகமாக இருக்குது எனக்கு சரியான திரையரங்கம் கிடைக்கல புறா விடு தூது காக்கை விடு தூது கழுகு விடு தூது எல்லா தூது விட்டுருக்கோம் பல கதவுகள் திறக்க மாட்டேங்குது நாங்கள் உடப்போம் திறப்போம் இல்லாட்டி எங்கள் தாக்குதலை தொடங்குவோம் ஆனால் இப்போ பேசும்போது சரக்கு போடுறதுக்கு சரக்கு நாலு ஓடி போட்டு எடுத்தேன் அதில் இவர்கள் ஆக்டோபர் சுமாரி ஆளுங்கட்சியினர் அவங்க ஆதிக்கம் அதிகமாக இருக்குது எனக்கு சரியான திரையரங்குகள் கிடைக்கல நான் தம்பி உதயநிதியை பல தடவை போய் பார்த்தேன் ஒரு கான்டென்ட்டு சரி ஓடிடியில் வெளியிடுவோம் அல்ல திரையரங்கு கிடைக்க செய்வான் அவங்க யாருமே தொடர்பு கொள்ள முடியல அதே மாதிரி ஓடிடிலையும் வெளியிட முடியல அந்த நேரத்தில் கேப்டன் இறந்துட்டாங்க சரியான திரையரங்கு என்ன அவங்களோட ஆட்கள் தான் மீடியேட்டர் எல்லாமே தேட்டர் எல்லாம் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது முன்ன மாதிரி இல்லை நடிகர் சங்கம் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது ப்ரொடியூசர் கவுன்சில் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது இது இப்படியே நாங்கள் அனுமதிக்க முடியாது பார்த்துக்கலாம் எனக்கு தெரியல அதை பார்த்துக்கலாம் இனிமேல் பார்த்துக்கலாம் இப்போ தேர்தல் தான் எங்கள் நோக்கம் அலையன்ஸ் யார் கூட வைப்போம் புறா எடுத்துவது காக்கை விடுத்துவுது கழுகு வீடு தூது எல்லா தூது விட்டுருக்கோம் பிள்ளையார் வாகனமாகிய எலி வீடு தூது மயில் வாகன முருகன் பெருமானின் மயில் வாகன தூது அப்புறம் யார் இப்போ சிவபெருமான் நந்தியா அந்த மாதிரி தூது விட்டுருக்கோம் நந்தி மாதிரி முன்னாடி இருக்காங்க வெறும் நம்ம எமன் வாகனமான எரும மாட்டை மட்டும் தூதா விடலை தூது போயிருக்காங்க பல கதவுகள் திறக்க மாட்டேங்குது நாங்கள் உடப்போம் திறப்போம் இல்லாட்டி எங்கள் தாக்குதலை தொடங்குவோம் இது எளியவர்களுக்கான ஜனநாயகமாக ஆக்குவோம் அதுதான் எங்கள் நோக்கம் முடிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் பார்ப்போம் சேர்ந்து நிற்க நின்று எங்கள் ஒரு எப்படின்னா பாராளுமன்றத்தில் போனால் தானே யாரையும் எதுக்க முடியும் போனால் தானே உரிமைகளுக்காக போராட முடியும் அது எங்கள் நோக்கமாக இருக்குது உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் ஒரு அஞ்சு இடம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கிறோம் அஞ்சு இடம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கிறோம் ஆரணியில் நான் நிற்கலாம் மற்றபடி வேலூர் ராமநாதபுரம் இன்னும் திண்டுக்கல் இந்த மாதிரி சில சொல்லிக்கிட்டு இருக்காங்க தோழர்கள் ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க ஆக்டிவிஸ்ட்டாக வேலை செய்கிறவங்க கொஞ்சம் தொண்டை சரியில்லை வாங்க கேப்டன் விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் அந்த அந்த நிலைப்பாடையை தெரியாது அதை குறித்து நான் எதுவும் பேச விரும்பலை எங்களுக்கு மொத்த அரசியல் அமைப்பில் எளியவர்களுக்கான அரசியலையும் இந்தியா உண்மையான எல்லாமே போலியாக இருக்குது போலி ஜனநாயகமாக இருக்குது ஏமாத்துக்கார ஜனநாயகமாக இருக்குது தமிழர் தமிழனை பிரதமர் ஆக்குவோம் எல்லா நிலையிலையும் தமிழர் பின்தங்கியிருக்கான் இது ஒரு தேசிய கட்சியாக தான் இதை புனரமைச்சிருக்கும் அதனால் அந்தந்த மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவமும் அந்த ஒரு பெரிய இதை முன்னெடுத்து செல்ல இருக்கும் ராமநாத மாவட்டத்தில் அந்த படப்பிடிப்பு ஆமாம் அது ஒரு சிறிய படம் அது எனக்கு பேரெல்லாம் தெரியாது ஞாபகம் இல்லை அவ்வளவுதான் தான் இதை முடிச்சு கொடுத்துட்டேன்னா நம்மளுக்கு எனக்கு தேர்தலில் தான் ஆமாம் முடிஞ்சிருச்சு முடிச்சு கொடுத்துட்டேன் இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியாததான் நீங்கள் தழுகை தானே தழுகை தானே நடத்திட்டுருக்கீங்க அதனால நான் போகிற போக்கில் அவங்க அவங்கள குறை சொல்கிறதெல்லாம் இல்லை எழுபது வருஷமாக ஆண்டுகிட்டுருந்தேன் இன்னமும் அதே பச்சைக்கான நிலையில் தானே வச்சுருக்கீங்க நூற்றம்பது வருஷமாக இருக்கிற கட்சிகளும் ஓட்டுக்கு நிற்கிறீங்க இருபத்தொம்பது முப்பத்தி ஒம்பது முப்பத்தெட்டு எம்பி வச்சிருக்கிறவங்க அஞ்சு வருஷம் முன்னாடி என்ன பண்ணாங்க இன்னமும் அதே கோரிக்கையோடு தான் வந்துட்டுருக்காங்க அதை நாங்கள் வெளிப்படுத்துவோம் வெளிப்படுத்துவோம் என்ன முன்னேற்றம் கேவலமாக தானே போயிட்டுருக்கு எல்லாமே மது போதைக்கு போதை கடுமையிட்டாய்ருக்காங்களே இப்போ போதைப் பொருள் நிறைய கணக்கில் அதெல்லாம் சினிமா தரங்கள் சம்பந்தமாக எவ்வளவு எவ்வளோ குற்றவாளி குற்றவாளி தான் அவன் எந்த காரணம் இருந்தால் என்னை தூக்கி உள்ள போடு கடுமையாக தூக்கி தலையை விட்டு வட உலக நாடுகளில் இருக்க சட்ட மாதிரி கொண்டு வா ரெண்டு பேரை வெட்டி போடு மற்றவனா நடத்துவானா இங்கே வேலை வாய்ப்பு இல்லை ஏன் திருடுறான் ஏன் இருக்கிறான் ஏன் செல்பான் திருடுறான் ஒரு பழைய இந்த மொழி கழிப்பாக ஆச்சின்னு சொன்னாங்கல்ல ஒருத்தர் திருடிட்டான் வந்தவுடனே அந்த அந்த முதலாளி கொண்டு வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்க வச்சாங்க ஏன்னா நீ ஒழுங்காக சம்பளம் கொடுத்தா அவன் எதுக்கு திருட போகிறான் அந்த கண்ணோட்டத்தில் பாருங்கள் யாருக்குமே வேலை இல்லை அடுத்தவன் திருடி தான் முளைக்கணும் அப்படின்ட்டு சூழ்நிலை வேலைவாய்ப்புகளை உருவாக்கி ஒரு அரசு சரியான முறையில் இவன் பெரியார் கொள்கையை அண்ணா கொள்கையை இங்கே கடைப்பிடிக்கலை அதைத்தான் இன்னிக்கி காட்டு கத்தி சொல்லிகிட்டு இருந்தேன் அண்ணாவின் உண்மையான கொள்கையை கடைப்பிடிச்சிருந்தால் சித்தாந்தத்தை கொண்டு போயிருந்தா அண்ணா இசத்தை வாழ்ந்துருந்தா ஒரு எளிமையாக இருந்திருக்கணும் அவங்க குடும்பம் இன்றைக்கி இருபது லட்சம் கோடிக்கு அதிபதியாக எல்லா அவங்க சொத்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் இல்லாத நாடுகள் இல்லை நாங்கள் இப்போ போட்டு தாளிப்போம் எல்லாம் வெளிப்படையாச்சிருவோம் எவனாக இருந்தாலும் சரி டெல்லி ஆளுநா இருந்தாலும் சரி எந்த இது ஆர்டர் இருந்தாலும் சரி பார்த்துக்குவோம் நன்றி வணக்கம்